Hi, hello, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா 96 சிற்றிலக்கியங்கள். வீரமாமுனிவர் கூறும் 96 சிற்றிலக்கியங்கள். சாதகம், தமிழ், பரணி, கலம்பகம், அகப்பொருள் கோவை, ஐந்திணைச் செய்யுள், வருக்க கோவை, மும்மணி கோவை, அங்கமாலை, அட்டமங்கலம், அனுராக மாலை, இரட்டைமணி மாலை, இணைமணி மாலை, நவமணி மாலை, நான்மணி மாலை, நாமமாலை, அலசந்த மாலை, கலம்பக மாலை, மணிமாலை, புகழ்ச்சி மாலை, மகிழ்ச்சி மாலை, வருத்த மாலை, மெய்கீர்த்தி மாலை, காப்பு மாலை, வேனில் மாலை, வசந்த மாலை, தாரகை மாலை, உற்பவ மாலை, யானை மாலை, மும்மணி மாலை, தண்டக மாலை, வீரவெற்றி மாலை, வெற்றிக்கரந்தை மாலை, போர்க்கெழு வஞ்சி, வரலாற்று வஞ்சி, பெருகள வஞ்சி, காஞ்சி மாலை, உச்சி மாலை, புளிங்கை மாலை, தும்பை மாலை, வாகை மாலை, வாதோரண மஞ்சரி, எண் செய்யுள், தொகைநிலைச் செய்யுள், ஒலியல் அந்தாதி, பதிற்று அந்தாதி, நூற்று அந்தாதி, உலா, மடல், பழமடல், ஒருபா ஒரு பத்து, இருபா இருபத்து, ஆற்றுப்படை, பண்படை நிலை, துயிலெடை நிலை, பெயர் இன்னிசை, ஊர் இன்னிசை, பெயர் நேரிசை, ஊர் நேரிசை, ஊர்வெண்பா, விளக்கநிலை, புறநிலை, கடைநிலை, கையறுநிலை, தசாங்கப்பத்து, தசாங்கத்தையல், அரசன் விருத்தம், நயனப்பத்து, பயோதரப்பத்து, பரதாதிகேசம், கேசாதிபாதம், அலங்கார பஞ்சகம், கைகிளை, மங்களவல்லை, தூது, 40, குலமகன், தாண்டகம், பதிகம், சதகம், செவியறிவுறு, வாயுறை வாழ்த்து, புறநிலை வாழ்த்து, பவனிக்காதல், புறத்திப்பாட்டு, உளத்திப்பாட்டு, ஊசல், எழுக்கூற்றிகை, கடிகை வெண்பா, சின்னப்பூ, விருத்த விலக்கணம், முதுகாஞ்சி, இயன்மொழி வாழ்த்து, பெருமங்கலம், பெருங்காப்பியம், சிறுகாப்பியம். நன்றி.